அதிகாலை மூன்று மணிக்கு என் ஆன்மா பரலோகத்துக்குள் எடுத்து செல்லப்பட்டது அங்க ஒரு கான்பரன்ஸ் ரூம் என்னடா அந்த கான்பரன்ஸ் அறையில கடவுள் அவர்கள் அமர்ந்து கொண்டிருக்கிறார் ஆனா பார்க்க முடியல பார்க்க முடியாத சொல்லுறது இல்லையா இது சுத்தம் இல்ல தம்பி ஒரு மேகம் போன்ற ஒரு உருவம் ஒரு நாற்காலியில் அமர்ந்து கொண்டிருக்கிறது அவருக்கு கடவுள் அமர்ந்து கொண்டிருந்தார் பக்கத்தில் ஒரு முக்கியமான நபர் இருந்ததுனால இவர் கடவுள் என்று நான் அறிந்து கொண்டேன் அப்பா இது உலக நடிப்பு அந்த புறத்துல பழைய ஏற்பட்டு காலத்து பரிசுத்தவான்கள் அவங்க எல்லாருமே முக்கியமான நபர்கள் தான் பழைய ஏற்பாட்டு கால இல்ல புதிய நான் தூரத்தில் நின்றேன் கடவுள் முன்னாடி செல்வதற்கு நடுங்கினேன் அந்த கை வழிய வந்து வா முன்னு அழைத்தார் டேபிள் மேல இந்த டிவி செஷனுக்கு அனுப்பக்கூடிய பீடாக் கேசட் ஒன்று இருந்தது பாத்துக்கொண்டிருந்தா

இன்று முதல் ஒரு காரியத்தை மனதில் வைத்துக்கொள் உன் மூலமாக இந்த தொலைக்காட்சி நிகழ்ச்சி உலகம் எங்கும் இனி போக போகிறது எல்லா இன மக்களும் ஒரு பார்க்க போகிறப்படினால அது தரம் ஒன்னு ஹாலிவுட்க்கு மேல இருக்கணும் அல்லது அதுக்கு நிகராக இருக்கணும் தரம் குறையவே குறைய கூடாது இத மனதில் வைத்துக்கொள் என்று சொன்னார் அப்பா தம்பி ஒரு மனுஷன் போய் பேசலாம் ஆனா ஏக்கர் கணக்கு எல்லாம் பேசப்படாது அது எப்படி